குருவே சரணம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, பொங்கல் பற்றிய சிறப்பு கட்டுரை. பொங்கல் பண்டிகை உலக மக்கள் அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பொங்கல் பண்டிகையின் கடைசி நாள் காணும் பொங்கல். அதை எப்படி கொண்டாடுவார்கள்? பொங்கல் பண்டிகை என்றாலே பகிர்ந்து அளிப்பது, பெரியவர்களின் ஆசியை பெறுவது. இதை உணர்த்தும் வகையில்தான் பொங்கல் விழா நான்காவது நாளாக கொண்டாடப்படுகிறது. இது கன்னி பொங்கல் என்றும் காணும் பொங்கல் என்றும் நமது இந்த தினத்தில் பெண்கள் கணுப்புடி நோன்பை கடைபிடிப்பது வழக்கம். இந்நாளில் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவதும் உண்டு. குறிப்பாக ஜல்லிக்கட்டு, பட்டிமன்றம், உரியடித்தல், வழுக்கு மரம் ஏறுதல், வீர சாகச விளையாட்டுப் போட்டிகள் என இடம்பெறும். பெண்களுக்கு பொங்கல் பானையில் கட்டி வைத்த மஞ்சள் கிழங்கை எடுத்து வயதில் முதிர்ந்தவர்களிடம் கொடுத்து ஆசி பெற்று கல்லில் இழைத்து தங்கள் பாதத்திலும் முகத்திலும் பூசிக்கொள்வார்கள். இது எல்லாம் கிராமத்தில் விமர்சையாக கொண்டாடுவார்கள். இந்த கன்னி பொங்கல் என்பது இது கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு ஆண்களுக்கும் உரியது. ஆகையால் இது கன்னி பொங்கல் என அழைக்கப்படுகிறது. கல்யாணம் ஆகாத இளம் வயது பெண்கள் எல்லோரும் வெள்ளை துணியால் மூடப்பெற்ற தாம்பூலத்தை எடுத்துக்கொண்டு மாலை நேரத்தில் ஓரிடத்தில் கூடுவார்கள். ஒருவருக்கொருவர் தாம்பூலத்திலும் கரும்பு துண்டு, கற்கண்டு, பூ, பச்சரிசி, சர்க்கரை, வாழைப்பழம் ஆகியவை இருக்கும். எல்லோருக்கும் கும்மி அடித்து பாடல்களை பாடி ஊரில் உள்ள ஆற்றங்கரை, குளக்கரை, ஏரிக்கரை ஏதாவது ஒன்றை நோக்கி செல்வார்கள். அங்கு கற்பூரம் ஏற்றி கடவுள் வழிபாடு செய்து விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வார்கள். கன்று பொங்கல். இந்த பொங்கலின் சிறப்பே தமிழர்களின் வீர விளையாட்டு எனப்படும் ஜல்லிக்கட்டு தான். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் ஆண்மகன்கள் காளையை அடக்கி தங்கள் வீரத்தை வெளிப்படுத்துவார்கள். இந்த காளையை என் கன்று என்றும் கூறுவது உண்டு. இதை முன்னிட்டுத்தான் இந்த நாளை கன்று பொங்கல் என கூறப்படுகிறது. இந்த கணுப்புடி என்று ஒரு விஷயம் இருக்குது. கணுப்புடி என்பது இந்நாளில் சிறப்பு. அது உடன் பிறந்த சகோதரரின் நலம் வேண்டி நலமாய் வாழ சகோதரிகள் செய்யும் நோன்பாகும். வம்சத்தை வளரச் செய்யும் வழிபாடுகள் பல உள்ளன. அந்த வழிபாடுகளில் முக்கியமாக நாம் காணும் பொங்கல் என்கிற கணுப்பண்டிகையை 2 வாழை இலைகளை கிழக்கு முகமாக ஆற்றங்கரையில் வைத்து, இல்லது மொட்டை மாடியிலோ இப்போ ஆற்றங்கரையில் என்ன அங்கே கோலமிட்டு அதன் மீது வைத்து சாதத்தில் மஞ்சள் பொடி தூவி மஞ்சள் சாதமும் கொஞ்சம் குங்குமம் கலந்த சிகப்பு சாதமும் இந்த வெள்ளை சாதமும் அப்புறம் சர்க்கரை பொங்கல் அது கொஞ்சம் இந்த மாதிரி தயிர் சாதம் இந்த மாதிரி 5 வகையான அன்னங்களை தயாரித்து அதை உருண்டை பிடித்து அங்கே அந்த வாழை இலையில் வைத்து ஒவ்வொன்றிலும் 5 அல்லது 7 புடி எடுத்து இலையின் மீது வரிசையாக வைக்கும்போது காக்கா பொடி வச்சேன், கண்ணுப்பொடி வச்சேன், காக்கைக்கு எல்லாம் கல்யாணம் கண்டவர்க்கெல்லாம் சந்தோஷம் என்று கூறி உடன் பிறந்தவர்களுக்கு நலனுக்காக வழிபட வேண்டும். மேலும் உடன் பிறந்த சகோதரர்கள் என்னாலும் குறைவில்லாமல் சந்தோஷமாய் வாழணும் என்றும் சொல்லிக்கொண்டே வைக்க வேண்டும். பின்பு தீபம் ஏற்றி ஆரத்தி கரைத்து ஆற்றில் விட வேண்டும். மாலையில் உடன் பிறந்தவர்களிடம் ஆசி பெற்று அவர்கள் தரும் அன்பளிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உடன் பிறந்தவர்களுக்கும் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் ஒன்றாக இணையும் இந்நாளில் வீட்டு பெரியவர்களிடம் ஆசி பெற்று பிறகு குடும்பமாக வெளியே சென்று வருவார்கள். கணுப்புடி வைத்த பெண்கள் அன்று இரவு சாப்பிட மாட்டார்கள். இந்த பண்டிகையொட்டி பெண்களுக்கு பணமோ துணியோ பிறந்த வீட்டிலிருந்து சீராக வரும். அந்த நாளில் வீடே குதூகலமாக இருக்கும். மொத்தத்தில் காணும் பொங்கல் என்பது குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்று கூடி கொண்டாடப்படும் பண்டிகையாகும். ஆகவே இந்த பொங்கல் நாளில் இந்த சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதை மிகவும் சந்தோஷப்படுகிறேன். அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். சிவமே தவம், தவமே சிவம்.